வந்தே மாதரம். சுப்பிரமணிய சாமி ராகுலுடைய எந்த நாடு சொந்த நாடு அப்படின்னு கேட்டு லண்டன், இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டதா போட்டிருக்கான் போல தெரியுது. ஆரம்ப காலத்தில் சுப்பிரமணிய சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் எங்கள் அப்பா தியாகி நெல்லை ஜெயமணி அவரை நக்கல் அடித்தான் ஹோட்டல் பாம்பூரில். அப்போ நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டரு. எங்கள் அப்பா கூப்பிட்டதுனால கூட போயிருந்தேன். நான் பயங்கரமாக நக்கல் அடித்தான். அப்போ அர்ஜுன் சிங் அல்ல அஜித் சிங் அஜித் சிங் டாக்டர் சந்தோஷம் எம் சந்தோஷம் நாகர்கோவில் எம்பி அந்த ஒரு இந்திரா சுதந்திரா பார்ட்டியில் அவர் தான் எங்கள் குடும்ப டாக்டர். அவர் அவரும் இருந்தாங்க. பயங்கரமாக நக்கல் அடித்த உடனே எனக்கு கோவம் வந்துடுச்சு. எனக்கு கையில் ஹெல்மெட் வச்சுருந்தேன், டாய் அப்படின்னு கத்திட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் டாக்டர் சந்தோஷம் எங்களுக்கு எல்லாம் அவர் தான், எல்லாமே அவர் தான். அதனால் டேய் அப்படின்னாரு. டே மோகன் அப்படின்னா கத்துனா நான் விட்டுட்டேன், அடிக்கல அவனை. அப்புறமா வெளியே நின்றுட்டு இருந்தேன் பாம்பூர் ஹோட்டல் வெளியே கட்சிக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா அவர் கருணாநிதியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அஜித் சிங்கை கூட்டிகிட்டு போய் கருணாநிதியை பார்க்குறதுக்கு. அங்கேயாடா போகிறேன்னு எங்கள் அப்பா கேட்டதுக்கு நக்கல் அடிக்கிறான் அவன். அதுக்கு பிறகு என்னாச்சு, ம தேனாம்பேட்டை இன்ஸ்பெக்டர் வந்தார். நீங்கள் யாருங்க, இங்கே யாருங்க தகராறு பண்ணது அப்படின்னா, நான் தான் சார் அப்படின்னேன். என்ன பிரதர் நீ என்னங்க, நீங்கள் போங்க போங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி எங்கள் அப்பா கூட்டி வீட்டுக்கு வந்துட்டேன் நான். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் என்ன பண்ணால், எங்கள் அப்பா ஒரு அறிக்கை விட்டார். காமராஜ் தொண்டர்கள் கண்டவர்கள் காலில் விழ வேண்டாம், நம்மெல்லாம் தனியாக தேர்தலில் நிற்போம், காமராஜ் தொண்டர்கள் என் வீட்டு கதவு எப்பவும் திறந்துருக்குன்னாரு. உடனே இவன் ஃபோன் பண்ணுறான், சுப்பிரமணிய சாமி உங்கள் வீட்டுக்கு நான் வரலாமா அப்படின்னு. எங்கள் அப்பா அது எண்பத்தொம்போதெலாம் மறந்து சரி வந்தால் வந்துட்டு போகிறான், உள்ளே வரட்டும் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம், எப்பா வேண்டாம்பா, அவன் பயங்கரமான ஆள், அவன்கிட்ட ஏமா நம்பி ஏமாந்துறாங்கப்பா அப்படின்றேன். அவர் கேட்கல. அப்புறம் என்னாச்சு, நான் வீட்டுக்கு வரல, பொதுவான இடத்த சந்திப்போமா அப்படின்னா. அப்பவும் அவர் நான் பார்த்தீங்களாப்பா உங்களை எப்படி அலகழிக்கிறான் பாருங்கன்னு சொல்லி நான் படுக்க போயிட்டேன். அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஆட்டோ அமைச்சு நைட்டு கூட்டி போயிட்டான் அவரை. ஹோட்டல் ட்ரைடன்ட் ஹோட்டல் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது கிண்டி பக்கத்தில், ட்ரைடன்ட். அங்கே கூட்டி போயிட்டு பதினேழு சீட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு பதினேழு சீட் எங்கள் கட்சிக்குன்னு கொடுத்துட்டு அறிக்கையும் கொடுத்துட்டான். இதான் செலவுக்கு பணமும் கொடுப்பாங்க, அவங்க ஒரு ஒரு ஆஃபீஸுக்கு அங்கே போய் பணம் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது சொல்லியிருக்காங்க அப்பாட்ட. மறுநாள் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட அது சாத்தங்குளத்தில் நிற்க போகிறேன்ல, அது சுப்பிரமணிய சாமி பணம் கொடுப்பா வாங்கி அனுப்பு அவர் நம்ம. அப்போ நான் வந்து law college Esplanade B two law college inspector, law and order inspector. எனக்கு மாதம் எண்பதனாயிரரூவா மாமூல். ஆனால் நம்ம யோகிய சிகாமணி ஆச்சா, நம்ம அதெல்லாம் வாங்க மாட்டோம். அப்போது அங்கே எல்ஐசி பக்கத்தில் தான் அவர் கட்சிக்காரர் ஆஃபீஸு, நம்ம சுப்பிரமணிய சாமி கட்சிக்கார ஆஃபீஸு. நான் நைட்டு பதினொரு மணி வரும்போது வண்டி அங்கே நிறுத்திட்டு எல்ஐசி வாசலில் ஜீப்பை நிறுத்துறா, நிறுத்துப்பா நிறுத்துப்பா டிரைவர் நிறுத்திடுவார். நிறுத்திட்டு உள்ளே போவேன். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அந்த ஆள் ஆஃபீஸ் இருக்கும். ஒரு மப்டி சட்டை போட்டுட்டு போவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் காக்க வச்சு ப பதினஞ்சாயிரரூவா கொடுப்பான். அது அது மாதிரி ரெண்டு தடவை கொடுத்தான். பதினஞ்சாயிரம் தான் நினைக்கிறேன், அம்மா முப்பதாயிரம் ரெண்டு தடவை வாங்கினேன். எங்கள் ஏட்டையாவுக்கு எங்கள் டிரைவருக்கு சந்தேகம், என்ன இந்த ஆள் நல்ல மனுஷனாக இருக்காரு, திடீர்னு ராத்திரி சந்துக்குள்ளே போயிட்டு வராரு, என்ன சமாச்சாரம் அப்படின்னு. அவர் போய் ஸ்டேஷன்லாம் சொல்லியிருக்காரு, இந்த ஆளுக்கு ஏதோ அப்பா இருக்கு போலே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் அவர் நான் மாதிரி இந்த கட்சிக்காக பணம் வாங்க போகிறேன்றது எங்கள் அப்பா. ஏன்னா அது வெளியே சொல்ல முடியாதுல்ல, ஒரு இன்ஸ்பெக்டர் அதுக்கு இப்படிலாம் பேச முடியுமா?
அந்த போலீஸ்காரன் காலை தொட்டு கும்பிட்டான், ஐயா என்னய்யா நீங்கள் இப்படி இல்லை எண்பத்தாயிரம் மாமூல் வாங்க மா- வேண்டாம்னு சொல்லிட்டு. அப்போ தான் ராஜீவ்காந்தி செத்தான். அங்கேருந்து லா காலேஜை விட்டுட்டு அவன் நான் மாமூல் வாங்கலைன்ன உடனே எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரே வருத்தம். ஏன்னா ஏசிடிசிக்கெல்லாம் மாமூல் கட்டாயிடும்ல, அதனால் என்னை மாற்றுறதுக்காக ரொம்ப பயங்கர முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தினமணின்னு ஒரு ஜாயின்ட் கமிஷனர் இருந்தார். அவர் என்ன ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட ஒரு பத்து நிமிஷம், என்ன மோகன்ராஜ் என்ன நீங்கள் மக்கா இருக்கிறீங்களே, மக்கு மக்கு மாமூல் வாங்கலாம் மக்கான். சரி சார் சரி சார், என்ன சார் அதுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னேன். உங்களை உங்கள் வீட்டு பக்கமாக ஒரு ஸ்டேஷனில் போட்டுறேன், நீங்கள் அங்கே போயிடுங்க அப்படின்னாரு. ஒன்றும் கவலை விட- கவலை விடுங்க சார், நான் ராஜீவ்காந்தி கேஸுக்கு போகிறேன். அதுக்குள்ளே எனக்கு ஆஃபர் வந்துடுச்சு. நான் ராஜீவ்காந்தி கொலை கேஸுக்கு போகிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதுங்க அப்படின்னேன். என்னங்க ராஜி அவன் மேலே லாண்டாடுறான் அலையிறான் மாமூல் மாமூல்னு நீங்கள் மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாரு. சார் இதெல்லாம் வாழ்நாளில் ஒரு தடவை கிடைக்கிற வாய்ப்பு சார், நான் போகிறேன் அப்படின்னேன். அன்றைக்கி போனதான் தலையெழுத்து மாறிச்சு. ரைட், அதெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. இப்போ சுப்பிரமணிய சாமி போன டிசம்பர் மாதம் இத்தாலியன் லேடி டெஸ்பாச்சர் ஹஸ்பண்ட் அப்படின்ட்டான். டெஸ்பாச்சர் ஹஸ்பண்ட்னா என்ன அர்த்தம்? மோடிக்கு அந்த அர்த்தம்லாம் தெரியல போல தெரியுது. அதனால் மோடி அதெல்லாம் சீரியஸாகவே எடுத்துக்கிறது கிடையாது. இப்போ வந்து இவன் எல்லாம் இவன் இலங்கை குடிமகன், சாரி இங்கிலாந்து குடிமகன் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. வச்சு கேஸ் போட போகிறாரு. ஆனால் நம்ம ஹைகோர்ட்டு கேஸு யாராவது தடை கேட்டால் ஒன்றா கொடுத்துருவாங்க, அப்படியே இருக்கும். அதனால் இறைவன் இறைவன் அருளால் அது உண்மை நடக்கட்டும். என்ன அவன் என்னமோ அந்த கோமாளி பையன் அவர் என்னமோ பயங்கரமாக நாட்டை காப்பாற்ற பிறந்திருக்கா மாதிரியும், அவங்க அக்கா அப்பா அவங்க தங்கச்சி நாட்டையே காப்பாற்ற அவங்க தான் அவங்களை விட்ட வேறு ஆளையே இல்லாத மாதிரியும் அட்டாட்டாட்டா என்ன ஆட்டம் போகிறாங்க. கேவலமாக இருக்குங்க, பார்க்க பார்க்க கேவலமாக இருக்குது. ரைட், நல்லது, ஒரு காலம் நடக்கும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.